வருங்கால பிரதமரே, வருங்கால முதல்வரே என்று பெருமதிப்பிற்குரிய ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவு நாளோ ஜெயந்தி அன்றைய நாள் தமிழகம் முழுவதும் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு விழா அது. அவர் வந்து தேசிய தலைவர் மட்டுமல்லாமல் அனைத்து சமூக மக்களுக்கும் உழைத்தவர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த விழாவில் வைத்து இப்படி கூறினார்கள் RK Suresh அவர்கள், வருங்கால பிரதமரே, வருங்கால முதல்வரே என்று. அதை மனதில் வைத்துக்கொண்டு அண்ணன் பிரதமர் ஆவதற்கான செயல்பாடுகளில் இறங்கியிருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த பாசகவினருடைய அரசியல் போக்கு மதத்தையும் சாதியும் கிளறி விட்டு வன்முறையை தூண்டி அதன் மூலியமாய் அதிகாரத்தில் அமர்கிறவர்கள். இவர் தமிழகத்தில் பல குட்டைகளை குழப்பிக்கொண்டு, யாரு? அண்ணாமலை அண்ணன் பல குட்டைகளை குழப்பிக்கொண்டு நல்ல விஷயம் எதற்காவது ஒன்றுக்கு குரல் கொடுத்திருப்பாரா? மக்கள் பிரச்சனை ஒன்றுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க குரல் கொடுத்தாருன்னு கொடுத்துருப்பாரு. அந்த பிரச்சனையின் மூலியமாக எப்படி ஆளும் அரசிட்ட வம்புழுக்கலாங்கிற குரல் கொடுத்துருப்பாரு. ஆளும் அரசாவுக்கு அதை எப்படி திருப்பி எதிராக்கி அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாங்கிறதுக்காக வேண்டி குரல் கொடுத்துருப்பாரு. பிஜேபியில் தமிழ்நாட்டில் அண்ணன் அண்ணாமலையை விட்டால் வேறு ஆளே கிடையாதுங்கிறத காட்டிக்கிறதுக்காக வேண்டி குரல் கொடுத்துருப்பார். இப்படிப்பட்ட அண்ணாமலை அண்ணன் அவர்கள் என்ன செய்கிறாரு? தமிழக மக்களுடைய வாழ்வுரிமைக்காக என்ன என்னைக்காவது போராடி இருக்காரா? அவர்களுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்காமல் இருக்கும் பொழுது இப்படி கொந்தளிச்சு கோவப்பட்டு சண்டலத்திருக்கிறாரா? தமிழர் அன்னைக்கு உணர்ந்திருக்கிறாரா? தமிழர்களுக்கு பிஜேபி எத்தனையோ இன்னல்களை இழைத்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் குரல் கொடுக்காத அண்ணாமலை அண்ணன் அவர்களுடைய சிந்தனைக்கு அவர் ஒரு தமிழன், ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் என்பது எட்டாத போதில் இப்பொழுது திடீரென்று அடிக்கடி அவர் வந்து ஏன்னா பிஜேபியினுடைய தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்கிறார். அப்போ அவருடைய ஆசை பிரதமருடைய கனவாயிட்டு. அப்போது இன்றைக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மதிப்புமிகு தோழர் ஒரு வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பார். என்னென்னா, யோகி ஆதித்யநாத் மட்டும் இந்த நாட்டினுடைய பிரதமரானா நீங்கள் வந்து மோடிஜியை கோயில் கட்டி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தான் உண்மையிலேயுமே அண்ணன் அண்ணாமலை அண்ணனுக்கு பிரதமராக வேண்டிய ஆசை இருக்குமானால் உண்மையில் அவர் வந்து பிரதமர் ஆகிற கனவை நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு ஒரு மோசமான நிலையில் இந்த நாடு நடத்தப்படும். ஐயா மோடி அவர்களை உண்மையிலேயே கோயில் கட்டி கும்பிடுற சூழலுக்கு அண்ணன் அண்ணாமலை அவர்களும் தள்ளுவார். ஏனென்றால் முழுக்க முழுக்க இன உணர்வோ மொழி உணர்வோ ஏன் இந்த இந்திய தேசத்தின் மேல் பற்றோ பாசமோ இருக்குமானால் மற்ற மாநிலத்தில் போய் அந்த மாநிலத்துக்கு எதிரான கருத்துக்களை பேசிட்டு அதுக்கு எதிர்ப்பு வரும் பொழுது அவர் ஒரு இனத்தை சேர்ந்தவன், ஒரு மொழியை சேர்ந்தவன், ஒரு மாநிலத்தை சேர்ந்தவன் சொல்லி இரண்டு மாநிலத்துக்கும் உள்ள உறவை துண்டிக்க பார்க்கிறதும், இரண்டு மாநிலத்துக்குள்ளேயும் உள்ள மக்கள் வேலைக்காகவும் அவர்களுடைய பொருளாதாரத்துக்காகவும் அடுத்த மாநிலத்துக்குள்ள நுழைஞ்சு வேலை பார்த்துருப்பாங்க. ஏன் மும்பையில் தாராவிங்கிற தமிழ் ஏரியா இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் இவர் ஒரு கலவர மனப்பான்மையும் ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்திட்டு வந்தார்னா அங்கே இருக்கிற தமிழர்களுடைய நிலைமை என்ன?
மராட்டியர்களும் தமிழர்களை மாதிரி அரசியல் சூழ்ச்சியில் சாதியாலும் மதத்தாலும் பிரிந்து கிடக்கிறவர்கள் கிடையாது. மொழியால் இனத்தால் ஒன்று சேர்ந்தவர்கள். அவங்க வந்து எந்த கட்சியில் இருந்தாலும் எந்த மதத்தில் இருந்தாலும் மராட்டிய உணர்வுங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரத்தத்திலே கலந்தது. அவங்களுடைய அரசியல் மொழி அரசியல் தான். அப்படிப்பட்டவர்கள் இடத்துல போய் இப்படி பேசி வன்முறையை தூண்டி விடுற மாதிரி வார்த்தையை அவங்க நினச்சி அதை வன்முறையாக்கும் பொழுது இதனால் பாதிக்கப்படுறது யார்? அண்ணாமலை அண்ணன் குடும்பமா? அவர்களுடைய பொருளாதாரமா? அண்ணாமலை அண்ணன் குடும்பத்தில் உள்ளவங்க பொழைப்புக்காண்டி மும்பைக்கு போயிருக்கிறாங்களா? அப்படி போயிருந்தாலும் இவங்க அண்ணாமலை அண்ணன் வகைராதான்னு சொல்லி அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியுமா? அங்கே இருக்கிற அவங்கள துன்புறுத்துவாங்களா? சாதாரண அப்பாவி தமிழர்களை துன்புறுத்துவாங்களா? இந்த ஒரு சாதாரண இது கூட தெரியாத இந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராகிற கனவு இருந்திருந்தால் ஆனால் என்ன நிலைமைக்கு இந்த நாடு மாறும்னு பாருங்கள். இன்றைக்கு ஏற்கனவே அரசியல் சூழலில் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் நம்மளுடைய ஊறுகா போல், இந்த அரசியல்வாதிகளுடைய ஊறுகா போல் அப்பப்போ எடுத்து நக்கிக்கிடுவாங்க. இப்போ அண்ணாமலை அண்ணனை மாதிரி ஆட்கள்லாம் அதிகாரத்தில் அமர்ந்தாங்கன்னா, நல்ல உயரிய அதிகாரத்தில் அமர்ந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வன்முறைகளை தூண்டுவாங்க, எப்படியெல்லாம் நம்மளை வச்சு எப்படிப்பட்ட அரசியல் நடத்துவாங்கன்னு பாருங்கள். மக்களை ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. நம்மளை அழிக்கிறதுக்காக வேண்டி நம்ம இனத்தை சேர்ந்தவன் சொல்கிறான், நம்மளை அழிக்கிறதுக்காண்டி நம்ம மொழியை சேர்ந்தவன் சொல்கிறான், நம்மளை வாஷ் அவுட் பண்ணுறதுக்காண்டி தமிழ்நாட்டில் நம்மளை அடி முட்டாளாக்குறதுக்காண்டி நம்மளுடைய மொழியை சேர்ந்தவன் இனத்தை சேர்ந்தவன் சொல்கிறான். தமிழக மக்களை மடையர்களாக்கி இனத்தாலும் மொழியாலும் பிரித்து மதத்தாலும் பிரித்து ஆளுகிற தந்திரத்தை கையில் எடுத்திருக்கிறவன் நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் சொல்கிறான். மற்றவர்களை இவர்கள் விமர்சிக்கிறார்கள், இவன் அந்த சமூகத்தை சேர்ந்தவன், இவன் இந்த சமூகத்தை சேர்ந்தவன், இந்த கட்சியை சேர்ந்தவன், அந்த கட்சியை சேர்ந்தவன். இப்படிப்பட்ட மடத்தனமான வார்த்தைகளை தமிழகத்தில் இதுவரையிலும் எனக்கு தெரிந்து எந்த அரசியல்வாதிகளும் பயன்படுத்தியதில்லை. ஒரு படித்தவர், ஒரு அதிகாரமிக்க ஒரு பதவியில் இருந்தவர், ஒரு பண்பாளர் என்று நாம் நினைக்கும் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் முழுக்க முழுக்க இந்த RSS கும்பலினுடைய முழு அடிமை போல் செயல்படுகிறார். அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மீது எனக்கு பெரிய மரியாதை இருக்குது. ஏன்னா படித்த ஒரு பண்பாளர், எதுக்கும் அஞ்சாமல் சில வார்த்தைகள்லாம் பேசுவார். எல்லாரும் திமுக அதிமுக எல்லாரும் என்னென்ன குட்டி குழப்பம் பண்ணி வச்சுருக்காங்கிறத நல்லா அலசி ஆராய்ஞ்சி அதை கையில் எடுத்து அப்பப்போ பேசுவார். அந்த அங்கிள் யார் அப்படின்லாம் கேட்பார். அப்படிப்பட்ட அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மகாராஷ்டிராவில் போய் இப்படி பேசுகிறதும் அவங்க அதை எதுக்குறதுக்கு அதை இன்னும் வன்முறையாக ஆக்கிறதுக்கான அனைத்து வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறாருன்னா இது முழுக்க முழுக்க தீவிரமாக அவர் வந்து அரசியல்வாதி, அதுவும் நம்ம RSSனுடைய கைகூலிங்கிறத நம்மளுக்கு முழுக்க முழுக்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. யாரும் இப்படி தமிழகத்தில் இப்படி பண்ணது கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் அப்பப்போ மொழி காண்டி சில பிரச்சனைகளை பண்ணுவார். ஆனால் இப்படி இருக்க மாட்டார். அவரு கூட இப்போ நம்ம RSSனுடைய ஒரு முக்கியமான பணியாளராக மாறிட்டார். பிஜேபியினுடைய முக்கிய பணியாளராக ஆகி ரொம்ப சூப்பராக தீவிரமாக அதை வந்து அவர் வந்து ஒரு RSSகாரரு பிஜேபிக்காரன்னு ஓப்பனாக சொல்லாமல் அவருடைய செயல்பாடு மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்கார் மறைமுகமாக.
சீமானண்ணனே இப்படி தெளிவாக அரசியல் பண்ணும் பொழுது அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப கடுமையான மோசமான தமிழர்களை அச்சுறுத்தலுக்கு ஏற்படுத்துகிற அரசியலை பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால் அண்ணன் அண்ணாமலையிடமிருந்து நாம் ரொம்ப தெளிவாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் வந்து தமிழக மக்களுக்கு இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லபடியாக இந்த வருட பொங்கல் நமக்கு அமையட்டும். அடுத்து இந்த வருடம் முழுவதும் நமக்கு அற்புதமான வாழ்வு, செழிப்பான வாழ்வு, அரசியல் விழிப்புணர்வான வாழ்வு அமைய இறைவன் அருள் புரிவார் என்று வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிமையான அட்வான்ஸ் முன்கூட்டிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தமிழர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைத்து உலகத்தில் இருக்கும் தமிழர்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீலம் பிஜே பிரதீப் ஜேசுதாஸ்.